இந்தியாவினுடைய மதுரையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு நடந்திருந்தது. அதனுடைய கட்சி தலைவர் விஜய் அவர்களினுடைய, நடிகர் விஜய் அவர்களுடைய ஏற்பாட்டுல நடந்திருந்தது. இந்த ஒரு மாநாடுல விஜய் அவர்கள் என்ன சொல்லி இருந்தார் என்று சொன்னால், கச்சதீவை இலங்கையிட்ட இருந்து மீட்கிறதுக்கு பிரதமர் மோடி நடவடிக்கை எடுப்பாரா என்று சொல்லி பேச இருந்த ஒரு விஷயம் இப்ப அதிக அளவுல பேச பொருளாகி இருக்குது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி நேற்று உரையாற்றி இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், இது எங்களுடைய நிலம், இது எங்களுடைய கடல், இது எங்களுடைய மக்கள், அப்படி இருக்கேக்குள்ள எந்த விதமான ஒரு காரணங்களுக்காகவும் கச்சதீவை விட்டு கொடுக்கின்ற எண்ணம் வந்து எங்களுக்கு துளி அளவும் இல்லை. அதே மாதிரியாக எந்த ஒரு யார் என்ன பேசினாலும் அதற்கு நாங்கள் விலை போக மாட்டோம் என்கின்ற மாதிரியாகவும் அவர் நேற்றைய தினம் பேசியிருந்தவர். இந்த அடிப்படையில தான் நேற்றைக்கு மாலை நேரத்துல ஊர்காவல்துறையில இருந்து அவர் கச்சதீவுக்கு விஜயம் ஒன்று மேற்கொண்டிருந்தவர். இந்த விஜயத்தின் பொழுது அவர் அங்கே சென்று அந்த கச்சதீவை வந்து பார்வையிட்டிருக்கின்றார். இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கச்சதீவு உத்தியோகபூர்வமாக இலங்கைக்கு வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்டதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒன்பது ஜனாதிபதிகள் மாறி போயிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரைக்கும். ஆனா இவ்வளவு காலத்திலையும் அங்க ஒரு ஜனாதிபதி கூட உத்தியோகபூர்வ விஷயத்தை மேற்கொள்ளல. சில வேளை அவர்கள் வந்து தனிப்பட்ட விஷயங்களாக மேற்கொண்டு இருக்கிறமோ தெரியல. ஆனா உத்தியோகபூர்வ விஷயமாக அவர்கள் எந்த ஒரு பயணங்களையும் கச்சதீவுக்கு மேற்கொண்டு இருக்காத பட்சத்துல இதுதான் முதல் தடவையா இலங்கை ஜனாதிபதி ஒருவர் அந்த கச்சதீவுக்கு போய் அதை பார்வையிடுறதுன்றது வந்து முதல் தடவையா இருக்கின்றது. உண்மையில ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கேக்குள்ள இப்ப உங்களுக்கு தெரியும், சமீபத்திய வருடங்களாவே பல வருடங்களாகவே இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்த எல்லை தாண்டிய மீன்பிடி பிரச்சனைன்றது இருக்குது. அதாவது எங்களுடைய கடல் எல்லைக்குள்ள இந்திய மீனவர்கள், இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறதும், அவர்களினுடைய எல்லைக்குள்ள எங்களுடைய மீனவர்கள் சென்றார்கள் அப்படி என்று சொல்லி சிறை வைக்கப்படுறதும் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. எத்தனையோ விதமான போராட்டங்கள் தங்கச்சிமடம், ராமேஸ்வரம் பகுதிகளில் நடந்திருந்ததையும் நாங்க கடந்த காலங்கள்ல பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படி இருக்கேக்குள்ள அஹ் இந்திய தரப்புல இருந்தும் அழுத்தங்கள் வந்து கொண்டேதான் இருந்தது, கச்சதீவை திரும்பவும் வந்து இந்தியாவுக்கே கொடுக்கறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும் என்று. ஆனால் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்ப உறுதியா சொல்லி இருக்கிறார், கச்சதீவை எந்த காரணத்தை கொண்டும் இந்தியாவுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல, நாங்கள் அதை விட்டும் கொடுக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி இருக்கிறார். உண்மையில இப்ப வந்து இந்த கச்சதீவுன்றது உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தினுடைய நெடுந்தீவு பிரதேச செயலத்துக்கு கீழே தான் கச்சதீவுன்றதும் வந்து கொண்டிருக்குது. அந்த ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பிரதேசமா இருக்குது. அங்க வந்து எந்த ஒரு மனிதர்களும் கிடையாது. அங்க ஒரு கடற்படை தளம் மாத்திரம் தான் இருக்குது. அதோட அங்க ஒரு அந்தோணியார் கோயில், கச்சதீவு புனித அந்தோணியார் கோயில் மட்டும்தான் இருக்குது. அது வருஷத்துல ஒரு தடவை வருகின்ற அந்த திருவிழா நாட்கள்ல மட்டும்தான் இலங்கையில இருந்தும் இந்தியாவில இருந்தும் பக்தர்கள் சென்று அந்த வழிபாடுகளை முடிச்சு கொண்டு அடுத்த நாளே அங்க இருந்து திரும்புற ஒரு வழக்கம் இருக்குது. இதுதான் அந்த எழுபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிறகு இருந்தது. அதற்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனை வந்து குறிப்பிட்ட ஒரு காலம் வந்து கச்சதீவுக்கு யாரும் போகாம நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்ப மீளவும் வந்து அந்த திருவிழா காலத்துல போறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிற நிலையில எல்லை தாண்டிய மீன்பிடி பிரச்சனைக்கு வந்து தீர்வு வேணும் தான். அதுக்காக கச்சதீவை இந்தியா விட்டு ஒப்படைக்கிறது தான் தீர்வாண்டு கேட்டா நிச்சயம் கிடையாது. இப்ப வந்து கச்சதீவுன்றது அது இலங்கையினுடைய சொத்து, அதை வந்து விட்டுக் கொடுக்க முடியாது என்று ஜனாதிபதி அவர்களும் சொல்லி இருக்கிறார். ஆக இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய